Welcome to Senthur Vasumathi kitchen.
Home made நூடுல்ஸ்க்கு first வந்து ரெண்டு டம்ளர் மாவு ஃபுல்லாக எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ரெண்டு முட்டை அதில் சேர்த்து பிசைய போகிறோம். பார்க்கலாம். ஹோம்மேட் நூடுல்ஸ் வீட் ஃப்ளாரில் பண்ண போகிறோம். ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு, மூணு முட்டை, கொஞ்சம் உப்பு, எண்ணெய் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு நல்லா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம். இப்போ அந்த இதெல்லாம் போட்டு மாவு பிசைஞ்சிட்ருக்கோம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து அதுக்கு தகுந்த மாதிரி மாவு பிசையலாம். மாவை பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் சப்பாத்தி மாவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைவோம், அதை விட கொஞ்சம் ஹார்டாக பிசையணும். இன்னும் கொஞ்சம் ச கொஞ்சம் சாஃப்டாக்கிக்கலாம். தண்ணி தெளித்து கொஞ்சம் சாஃப்டாக்கிக்கலாம். மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். Half an hour to forty five minutes ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு திருப்பி பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு தேய்ச்சி நூடுல்ஸாக கட் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா சப்பாத்தியை நீளமாக இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம தேய்ச்சிக்கிறோம். கொஞ்சம் மாவு போட்டு இந்த நீளமாக தேய்ச்சிக்கிறோம். அந்த சப்பாத்தி தேய்ச்சை தான் நம்ம இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து அந்த ப கடையில் உள்ள மாதிரி உள்ள நூடுல்ஸாக இருக்காது. இது கொஞ்சம் பட்டை பட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட் மாவு, கோதுமை மாவோட நூடுல்ஸ் இது. நல்லா கொதிக்கிற வெந்நீரில் நூடுல்ஸை ஃபுல்லாக போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நூடுல்ஸ் நல்லா வெந்துச்சு. ஓகேவா? இப்போ இது வந்து நம்ம அப்படியே தண்ணியிலேருந்து இப்போ அப்படியே கொட்ட போகிறோம். கொட்டும் போது அது இன்னும் கொஞ்சம் அப்படியே கரெக்டாக இருக்கும், கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதை நான் தனியாக வச்சுருக்கேன். சூப் நூடுல்ஸ் மாதிரி போடுறதுக்கும் வச்சுக்கலாம். அதனால் அந்த தண்ணி அங்கேயே வச்சுட்டேன். இப்போ இது கொஞ்சம் வெந்திருக்கும். இது அப்படியே கொஞ்சம் வச்சுட்டோன்னா சரியாக இருக்கும்.